சென்னை போலீஸ் எஸ்ஐ தேர்வில் தமிழை புறக்கணித்துள்ளது திமுக அரசின் போலி தமிழ் பற்றி வெளிச்சம் போட்டு காட்டியுள்ளது. இது தமிழ் வழி மாணவர்களுக்கு திமுக செய்துள்ள வெளிப்படையான அநீதி என தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழக சீருடை பணியாளர் வாரியம் டிசம்பர் இருபத்தொன்று ஆம் தேதி நடத்திய போலீஸ் எஸ்ஐ முதன்மை தேர்வுக்கான கேள்வித்தாளில் தமிழ் கேள்விகள் முழுமையாக நீக்கப்பட்டுள்ளது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. பொதுவாக சீருடை வாரியம் நடத்தும் இந்த முதன்மை தேர்வு பகுதி ஒன்று எண்பது பொது அறிவு கேள்விகளும், பகுதி இரண்டு அறுபது கேள்விகளில் மாணவர்களின் மொழி வாயிலான தகவல் பரிமாற்றத்தை சோதனை செய்வதற்காக பத்து கேள்விகள் தமிழிலும் பத்து கேள்விகள் ஆங்கிலத்திலும் இருப்பது வழக்கமான நடைமுறை. மீதமுள்ள நாற்பது கேள்விகள் உளவியல் தொடர்பான கேள்விகளாக அமைந்திருக்கும். ஆனால் இந்த ஆண்டு எந்த முன்னறிவிப்புமின்றி தமிழ் கேள்விகள் அனைத்தும் நீக்கப்பட்டுள்ளன. பத்து ஆங்கில கேள்விகள் மட்டும் இடம்பெற்றிருக்கின்றன. அரசு வெளியிட்ட தேர்வு நடைமுறைகள் மற்றும் மாதிரி வினாத்தாளை மீறி முன்னறிவிப்பின்றி தேர்வு நாளில் விதிகளை மாற்றுவது அரசு தேர்வுகளின் நம்பகத்தன்மையையே சிதைத்திருக்கிறது. தமிழ் மொழியின் பெயரால் நாடகமாடும் திமுக அரசு சார்பு ஆய்வாளர் தேர்வில் தமிழை புறக்கணித்துள்ளது திமுக அரசின் போலி தமிழ் பற்றி வெளிச்சம் போட்டு காட்டியுள்ளது. இது தமிழ் வழி மாணவர்களுக்கு திமுக செய்துள்ள வெளிப்படையான அநீதி. தமிழ் வழி பயின்ற மாணவர்களுக்கு நியாயம் கிடைக்க இந்த தேர்வில் அவர்களுக்கு கருணை மதிப்பெண் வழங்கப்பட வேண்டும் என்றும், மீண்டும் இதுபோன்ற தவறுகள் நடக்காமல் இருக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் திமுக அரசை வலியுறுத்துகிறேன் என்று அண்ணாமலை கூறியுள்ளார்.